விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்புமிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல் நேயர்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பாக்யாதிபதி சந்திரனின் உச்சத்தால் யோகமும் பலமும் லாபமும் அடைய காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி ஆண்டு ஆனி மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல வந்து கிரக அமைப்புகள். விருச்சிகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்திலே சனி பகவானும், ஐந்தாம் இடத்தில் ராகு பகவானும், ஆறாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவானும், ஏழாம் இடத்தில் குரு பகவானும், அட்டமஸ்தானத்திலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும், நவமஸ்தானத்திலே புதன் பகவானும், லாபஸ்தானத்தில் கேது பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதுதான் இந்த வாரத்திற்கான கிரக அமைப்புகள். ஆகப்பட்டவர் உங்கள் ராசிக்கு ஆறு ஏழு எட்டு ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதும் பயணிக்க காத்திருக்கின்றார். விருச்சிகராசி என்பர்களே, பொதுவாக சந்திராசிரமமோ வேதையோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் நல்ல வாரமாக அமையும். ஆனால் இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமும் வேதையும் வருகிறது. அதாவது வெள்ளி மற்றும் சனிக்கிழமைகளில் சந்திராசிரம தினமாகவும், ஞாயிறு மற்றும் திங்கட்கிழமைகளில் வேதை தினமாகவும் உங்களுக்கு வருகிறது. அதனால் இந்த நாலு நாட்கள் போக பாக்கி இருக்கக்கூடிய மூணு நாட்கள் தான் உங்களுக்கு சுபமான யோகங்களை கொடுக்குறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குரு பார்வை இருந்தாலும் பாக்யா பார்வை இருந்தாலுமே இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அந்த பலன்கள் மத்தியமாகத்தான் கிடைக்க காத்திருக்கிறது. அப்போ ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, அதாவது இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்றைய தினம் திதி தேய்பிறை நவமி திதி மதியம் ஒன்றரை மணி வரை. நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு அசுபதி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்தபடியாக திங்கட்கிழமை ஆங்கில மாத பிறப்பு ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கிறது. ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்னைக்கு திதி தேய்பிறை தசமி திதி பகல் பதினொன்றரை மணி வரை. அதன் பின்பு ஏகாதசி திதி வருகிறது. அன்று நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு பரணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏகாதசி திதி காலை ஒன்பது மணி வரை. அதன் பின்பு துவாதசி திதி. அன்று முழுவதும் கார்த்திகை நட்சத்திரம், சமிருத்த யோகம் கூடிய நாள், மிக அற்புதமான நாள்.
அடுத்து புதன்கிழமை மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்னைக்கு தேய்பிறை திரியோதசி திதி, ரோஹிணி நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய அந்த நாள் சுப முகூர்த்த நாளாக அமைகிறது. அன்றைய தினம் பிரதோஷ காலகட்டங்கள். அடுத்து வியாழக்கிழமை அன்னைக்கு, அதாவது நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சதுர்த்தசி திதி, மிருகசீரிட நட்சத்திரம், மரணயோகம் கூடிய நாள் மாத சிவராத்திரியாக வருகிறது. அடுத்து வெள்ளிக்கிழமை ஐந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பூரண அமாவாசை திதி, திருவாதிரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாளாக வருகிறது. அடுத்து இந்த வாரத்தில் கடைசி நாள் சனிக்கிழமை அன்னைக்கு ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி வளர்பிறை பிரதமை திதியும் புனர்பூச நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாளாக வருகிறது. இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிகராசி என்பதே, உங்கள் ராசிக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பொதுவாகவே பலன்கள் நன்றாக இருக்கிறது. சந்திராசம் வேதை நீங்களாக மற்றெல்லாம் நல்ல பலன்கள் போல நல்ல பலன்களாக தான் இருக்கிறது. குரு பார்க்க கோடி நன்மை என்று சொல்லுவோம். அந்த நன்மைகள் உங்கள் வாரத்துக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து தனாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்கள் ராசியை பார்த்துட்டே இருக்கிறனால பணப்பொருளாதாரம் மிக சிறப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. யோக பலன்கள் கிடைக்கும். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மையை அடைவீர்கள். அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் ராசிநாதன் செவ்வாய் பகவான் ஆறாம் இடத்துல உட்கார்ந்தனால கடன், நோய், வம்பு வழக்குகள் கைகோர்த்து வரும். இவைகளெல்லாம் சமாளிக்க வேண்டிய பொறுப்பு உங்களிடம்தான் இருக்கிறது. அதாவது பண பொருளாதாரமும் வரும். அதை சரியான முறையில் நீங்கள் கடன், வட்டி கட்டுதல், இஎம்ஐ கட்டுதல், தவணை கட்டுதல் இதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டீங்கன்னால் எந்த பிரச்சனையும் இல்லை. இல்லைன்னா கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் பணமும் வரும், அதுக்கு தகுந்த செலவுகளும் வரும். அதை ஈடுகட்ட வேண்டிய பொறுப்பு உங்களை சார்ந்தது. அடுத்தபடியாக தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு சூரிய பகவான் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். எட்டு என்பது எப்பயுமே பிரச்சனைக்குரிய இடம். அந்த இடத்துல ஜீவனாதிபதி உட்காரும்போது தொழில் ரீதியாக வியாபார ரீதியாக நல்ல யோகங்கள் லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. பொதுவாக தொழில் ரீதியாக பொறுத்தளவு பார்த்திங்கன்னா தொழிலாளர்களிடையே பற்றாக்குறையோ அல்லது தொழிலாளர்கள் சரிவர வேலைக்கு வராத சூழ்நிலைகளோ அல்லது தொழில் ரீதியாக தொழில் தடவால் தளவாட ஜாமான்கள் கிடைக்கிறதுல பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக வந்து ஒரு கட்டடம் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அந்த கட்டட தொழிலாளிகள் வர்றாங்க அப்படின்னாங்கன்னா அந்த கட்டட தொழிலாளிகள் ரெடியாக இருந்தாலும் அந்த கட்டடத்துக்கு தேவையான ஜல்லி, மண், கல், சிமெண்ட்டு இந்த ஐட்டங்கள் வந்து உங்களுக்கு தாமதமாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அல்லது அவைகள் தயாராக இருந்தாலும் தொழிலாளர்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் குறையாக இருக்கும். அதனால் தொழிலை பொறுத்தளவுக்கு இந்த வாரத்தில் கிடைச்சும் கிடைக்காத சூழ்நிலைகள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள். வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு வியாபாரம் நன்றாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே நேரத்தை பொறுத்தளவுக்கு சரக்குகள் அல்லது வரத்துகள் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. கடனாக கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் கொஞ்சம் நிதானமான போக்கு இந்த வாரம் வந்து கொஞ்சம் நல்ல பலனை தரும். ஆனால் எதிர்பாராத சில மாற்றங்களையும் யோகங்களையும் தரதுக்கான வாய்ப்புகளோடு உண்டு.
உத்தியோகஸ்தர்களுக்கும் இந்த வாரம் மர மத்தியமான வாரம். ஏன்னு கேட்டீங்கன்னா பொதுவாக பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல சூரியன் உட்கார்ந்திருந்தாலே மறைந்திருக்கிறார் என்ற பேர். அதனால் வந்து ராஜ உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் உத்தியோகமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் வேலை பணிச்சுமைகள் அதிகமாக இருக்கும், ஒர்க்லோடு ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி வந்து வேலைகளில் நிறைய தொல்லைகள் ஏற்படும். செய்த வேலையை திரும்ப திரும்ப செய்கிற மாதிரி ஒன்று ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செய்கிற மாதிரி சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுக்கு மேலதிகாரிகளால் சிறு கண்டிப்பு கூட நிகழ்ச்சி நடக்கிற வாய்ப்புகள் உண்டு. சக தொழிலாளர்கள் ஒத்துழைக்கக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதனால் அது உத்தியோகஸ்தர்களை பொறுத்தளவுக்கும் சில பிரச்சனைக்குரிய காலகட்டங்களாகத்தான் இந்த வாரம் அமையறதுக்கு வாய்ப்பு உண்டு. நிதானமான போங்க. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி சந்திராசிரமம் வேதையம் வரனால கொஞ்சம் நிதானமான போக்கு மட்டும்தான் நல்ல யோகத்தை கொடுக்கும். அடுத்து சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு இந்த வாரம் ஒரு அருமையான வாரம். ஏன்னா கடந்த வாரங்களில் வந்து மரண யோகம் காலகட்டங்கள் நிறைய இருந்த காலத்தினால இந்த வாரத்தில் சித்த யோகம் அம அமிர்த யோகம் நல்லா இருக்குது. அதுமாதிரி சுபமுகூர்த்த நாளும் இருக்குது. அதனால் சுபமங்கலத்தை பொறுத்தளவுக்கு பார்க்கலாம், பேசலாம். அதை உறுதி செய்யறதுக்கான வாய்ப்புகளோடு சிலவங்களுக்கு ஏற்படுறதுக்கு யோகங்கள் உண்டு. பொதுவாக வந்து வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுபமும் லாபமும் கலந்த கலப்பு பலன்கள் இருக்கிறது. கணவன் மனைவி உறவில் அந்யோன்யம் ஏற்படும். ஆதரவுகள் பல்கி பெருகும். ஒருவருக்காக ஒருவர் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. குழந்தைகளால் யோகமும் குழந்தைக்கு யோகமும் கிடைக்கும். லாபங்களும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் இருந்தாலும் இந்த தொழில், வியாபாரம், உத்தியோகம் நம்ம முதல்ல சொன்ன மாதிரி கொஞ்சம் சுமாராக தான் இருக்கிற வாய்ப்பு உண்டு. இவை எல்லாவற்றையும் சரியான முறையில் நீங்கள் அணுகுனீங்கன்னா நல்ல பலனை இந்த வாரம் முழுவதும் சந்திக்கலாம். இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்க்குறப்ப அமாவாசை வருகிறது. அன்று வந்து உங்களுடைய இல்லங்களிலே இறந்த முன்னோர்களை நினைத்து வழிபாடு, திதி, தர்ப்பணம் இவைகளை செய்தனால் இந்த வாரத்திற்கான பலன்கள் நிச்சயமாக சுபமாக கிடைக்கும். எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க இனிய நல்வாழ்த்துக்கள்.